வணக்கம் நண்பர்களே. Think Tank, அதாவது ஆலோசனையினுடைய கூடாரம், அதாவது ஆலோ ஆலோசனை வரக்கூடிய பெட்டகம் என்று அர்த்தம். இதை நடத்தி கொண்டிருப்பதாக நமக்கு வந்த தகவல்கள் என்னவென்றால், டி ஆர் பாலு என்ற மூத்த அமைச்சர், அவருடைய மகன் டிஆர்பி ராஜா, அவரும் திமுகவினுடைய குரு குடும்ப உறுப்பினராக இருக்கக்கூடிய சபரீசன், அதாவது ஸ்டாலினுடைய மருமகன், மற்றும் சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய, அதாவது கட்சியில் முடிவெடுக்கக்கூடிய ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிச்சிருக்கிறதா ஒரு தகவல். இந்த தகவலில் இருக்கிற பின்னணி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலை என்னென்ன உத்திகளோடு நாம் அணுக வேண்டும், என்னென்ன உத்திகளோடு நாம் அந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று அதில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு அந்த ஆலோசனைகளின் அடிப்படையில் IT wing செயல்படுறதா இந்த செய்தி. இப்போ இதில் சீனியர்ஸோடைய அட்வைஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, யார் ம திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இல்லை, முன்னாள் அமைச்சர்கள் இருக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க இல்லையா, இப்படி போகணும் இப்படி போகணும்னு. அது அதை ஏன் இவங்க த அதை கடந்து டிஆர்பி ராஜா போன்ற வயது உடையவர்கள் ஒன்றாக இணைந்து இந்த குழுவை உருவாக்கணும், வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கணும் அப்படின்னா, பழைய ஆட்களோட, அதாவது முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகளுடைய ஆலோசனைகள்லாம் அவங்க கால வாழ்ந்த அவங்களுடைய களப்பணியாற்றின காலத்தில் இருந்த திட்டங்களையும் ஆலோசனைகளையும் இதை அடிப்படையாக வச்சு தான் திட்டங்களை தீட்டுவாங்க. ஆனால் இவங்க தற்காலத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க, இப்போ இருக்கிற இளைஞருடைய மனநிலை என்ன, இளைய தலைமுறை வாக்காளர்களை எப்படி கவரணும் அப்படிங்கிறத வியூகம் பண்ணி அமைக்கிறதா தகவல். உண்மையிலேயே இதுவரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கான காரணங்களில் ஒன்று, இன்னைக்கு மூத்த இன்னைக்கு மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய, மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஆலோசனையும் களப்பணியும் களத்தில் நின்று அவர்கள் ஆற்றிய திறமையான செயல்பாடும் தான் காரணம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆலந்தூர் பாரதி, அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. ஜெயலலிதாவுக்கு எதிரான வழக்கில் ஒரு வழக்கு ச டான்சி வழக்குன்னு நினைக்கிறேன், அதில் டான்சி வழக்கம் சம்திங், அந்த வழக்கில் அந்த அம்மாவுக்கு கிட்டத்தட்ட தண்டனை பெறக்கூடிய நிலைமை. அதுக்கு காரணம் ஆர் எஸ் பாரதி தயாரித்த அந்த அபிடவுட்னு சொல்லுவாங்க இல்லையா, அறிக்கை, நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறதுக்காக தயாரித்த டிராஃப்ட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக தயாரித்தாருன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? இவர்களுக்கு களப்பணி தெரியும், ஆட்களை தெரியும், அனுபவங்கள் உண்டு. ஆனால் இதை கடந்து இந்த think sorry knowledge tank மன்னிக்கணும், நான் அந்த ஆரம்பிக்கும் போது கூட வேறு Think Tank சொல்லிக்கிறேன், Knowledge Tank, அறிவு பெட்டகம் என்று இவர்களாகவே பெயர் வைத்து கொண்டு செயல்படுகிறார்கள் இல்லையா? இந்த அறிவு பெட்டகங்கள் கொடுக்குற சில ஐடியாக்கள் எங்கே போய் ஒர்க் அவுட் ஆகுது தெரியுதா? திருநெல்வேலியில் நான் ஏற்கனவே என்னுடைய முந்தைய பதிவில் போட்டிருந்தேன், திருநெல்வேலியில் ஸ்டெர்லைட்டை விட மிக வலிமையான ஒரு அறவழி போராட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், அறவழி போராட்டம். ஸ்டெர்லைட் ஒரு துயரத்தில் போய் முடிந்தது, ஆனால் அறவழி போராட்டம் தயாராகிறது. எதற்காக? தாமிரபரணி நதியை காப்பாற்றாமல் விட்டவர்கள் அல்லது அந்த நதி தூய்மை தன்னுடைய தூய்மைத்தன்மையை இழந்து விட்டது, மாசுபடுகிறது என்று சொன்னதுக்கு பிறகும் அதை கண்டுகொள்ளாமல் விட்ட அதிகாரிகள் எத்தனையோ மனுக்களும் எத்தனையோ கோரிக்கைகளையும் அமைச்சர்களிடத்திலும் அதிகாரிகளிடத்திலும் கொடுத்தும் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தும் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் அதை முறையிட்டு எந்த பலனும் இல்லை. அப்போ அங்கே ஒரு பெரிய போராட்டம் வந்து வெடிக்குது. இவங்க உட்காந்துக்கிட்டு Knowledge Tank அப்படின்னு ஒரு ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சு ஆலோசனை சொல்லிகிட்டு இருக்காங்க. நாலேஜ் டேங்குன்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவாலேயே திமுக தன்னுடைய தேர்தல் வியூகங்களை இழந்து கட்சி படுதோல்வி அடைய போகிறதுங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்காக வந்து நாலேஜ் டேங்கில் இருக்கிற எல்லாருமே, அந்த வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிற எல்லாருமே வந்து அறிவில்லாதவர்களா அப்படின்னு கேட்டால் நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அவர்களுக்கு அறிவு இருக்கலாம், ஆனால் காலத்திற்கேற்ப கால சூழலுக்கு ஏற்ப களப்பணியாற்றாதவர்கள், களத்தில் வந்து கிரவுண்டில் நின்று பார்க்காதவங்க, இவங்க கொடுக்குற ஆலோசனையை வச்சு திமுக ஜெயிக்குமா தோற்குமா பார்ப்போம். தொடர்ந்து சேனலில் என்னோட அரசியல் பதிவுகளை நான் பகிர்கிறேன். எனக்கு எந்த கட்சியோடையும் தொடர்பும் கிடையாது, நான் எந்த கட்சி உறுப்பினரும் கிடையாது. எனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை நான் பதிவாக இட்டு வருகிறேன். உதாரணமாக உதயநிதி அவர்களை பற்றி கூட நான் போட்டிருக்கிறேன், த பாசிட்டிவ் கிரிட்டிசிசம். அது மாதிரி என்னுடைய அரசியல் கருத்துக்களை இப்போ தொடர்ந்து பதிவுகளை பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல்லில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.